இன்றைக்கி நம்ம பார்க்குறது மருந்து குழம்பு. கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் மூணுத்தையும் நல்லா கடாயில் போட்டு நல்லா இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 1/2 கிலோ கத்திரிக்காய், அதுக்கப்புறம் ஒரு 1/2 கிலோ பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு கடாயில் போட்டு நல்லா வணக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் ஒரு ஒரு தேக்கரண்டி போட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் திரிக்க கருவாடு, அப்புறம் அந்த நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அந்த மருந்து குழம்பு வைக்கிறதுக்கு மருந்து வாங்கிக்கோங்க. இந்த தூள் இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணுறங்க. இந்த சங்கு இலையை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்ச உடனே ஒரு ஒரு நல்லா அந்த சாறு வரும். அந்த சாறையும் அந்த மருந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த கடாயில் வந்து கருவாடை போட்டுக்கோங்க. இப்போ அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச சாறு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் எடுத்து உள்ளார நல்லா போட்டுக்கோங்க. உள்ளார நல்லா போட்டுட்டு நல்லா நீங்கள் வந்து அதை வணக்குனீங்க அப்படின்னா ஒரு நல்ல திக்கான ஒரு டெக்ஸ்சர் வரும். அந்த மருந்து டெக்ஸ்சர் வரும். அது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொதி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் விட்டுட்டு அதை இறக்கி வச்சுருங்க. நன்றி. இதை வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு.